எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு வருஷம் எப்படி போணுச்சுன்னே தெரியலங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ நினச்சி கூட பார்க்க முடியல. ஒரு வருஷத்தில் நாம் என்ன சாதிச்சிருக்கோம் அப்படின்னு யோசிச்சாலே நமக்கு வந்து எதுவுமே வந்து புலப்படலை. அதே மாதிரி தான் இந்த கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்குள்ளே வந்து தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் யோசித்து பார்க்குறப்ப பெருசாக எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அதே கஷ்டம், அதே பணத்துக்கு வந்து அலையிற மோசமான ஒரு சூழல். ஸோ அதே வந்து பணத்துக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கிற சராசரி மனிதனோட வாழ்க்கை. ஸோ இதுலேருந்து எப்போ மாற போகிறோம் அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ ஒரு சைடு பர்சனல் லைஃப்பில் எந்த ஒரு மாற்றமும் இந்த ஒரு வருஷத்தில் நடக்கலை. அதே மாதிரி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்த ஒரு வருஷத்தில் ஏகப்பட்ட மாற்றம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மாற்றத்துக்கு முக்கிய காரணம் தமிழ் சினிமாவிலேருந்து ரிலீஸ் ஆன ஜெயிலர்னு ஒரு படம் தான். ஸோ இந்த jailer படம் வரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவை யாருமே பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லை. அந்த இந்த அந்த இந்த சாரி அந்த இந்த அந்த இண்டஸ்ட்ரியா ரொம்ப மோசமான படங்கள் கொடுக்குற இண்டஸ்ட்ரியாச்சே. ஸோ புதுசாக எந்த ஒரு வசூல் ரீதியாக படமும் அந்த இண்டஸ்ட்ரியில் வந்ததே கிடையாது. எல்லாமே வந்து ரொம்ப ஆவரேஜான படங்கள் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் பெரிய பெரிய லெஜண்ட் ஆக்டர்ஸ் எல்லாம் அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நிறையவே இருக்காங்க. அதே மாதிரி லெஜண்ட் டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க. ஏகப்பட்ட டெக்னீஷியன் அந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் அவங்களால வந்து தனித்துவமான ஒரு மேக்கிங் லெவலில் ஒரு படத்தை இவங்களால வந்து கொடுக்கவே முடியல அப்படின்னு நிறைய இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க தமிழ் சினிமாவை பார்த்து பேசிகிட்டு தான் இருந்தாங்க. பட் ஒரு சிலர் மட்டும்தான் வந்து தமிழ் சினிமா கண்டிப்பாக வந்து மீண்டு எழும் அப்படின்னு வந்து நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் rajini சாரை பொறுத்த வரைக்கும் இதை வந்து முழுசாக நம்பினார். ஸோ அண்ணாத்த படம் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் rajini சார் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தில் நாம் வந்து நடிக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணார். அந்த படத்தில் ரொம்ப ஃபேமிலி எமோஷ்னல் இருக்கக்கூடாது, நீட்டான ஒரு காமெடி இருக்கணும், ஸோ திணிக்கப்பட்ட எந்த ஒரு சீனுமே இருக்கக்கூடாது, கதையை ஒட்டி நகர்ற சீன்கள் மட்டும்தான் இருக்கணும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி பார்த்த அந்த ஃபீலை இந்த படம் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் jailer அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், jailer படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அந்த படம் முடிகிற வரைக்கும் நெல்சன் அவர்கள் மேலே rajini சார் வச்ச நம்பிக்கையை தவிர்த்து வேறு யாருக்குமே பெருசாக எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லை இல்லையா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெல்சன் அவர்களை வந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து ஓரங்கட்டணும் அப்படின்னு வந்து ஏகப்பட்ட தயாரிப்பு நிறுவனங்கள் யோசிச்சுட்டு இருந்த காலகட்டம். ஸோ நெல்சன் அவர்கள் மேலே rajini சார் வச்ச நம்பிக்கையை உண்மையிலே வந்து யாருமே வந்து ஏற்றுக்கவே இல்லை. இவர் என்னமோ மூட நம்பிக்கையில் நம்பிட்டு இருக்காப்புல. ஸோ உண்மையிலே வந்து பீஸ்ட் படத்துக்கு ஏற்பட்ட அதே சூழல் தான் இந்த jailer படத்துக்கும் ஏற்பட போகுது அப்படின்னு ஏகப்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்கள், ஏகப்பட்ட தயாரிப்பாளர்கள், ஏகப்பட்ட சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்த நபர்கள் எல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜெயிலரோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு. ஆடியோ லான்ச்சில் வந்து ஒரு சில கான்ட்ரவர்சியான ஒரு ஸ்பீச்சை வந்து rajini சார் வந்து பேசியிருந்தாங்க. அது மூலமாக வந்து ஜெயிலருக்கு வந்து போதுமான விளம்பரம் கிடச்சிச்சு. பட் ஆனால் வந்து இதை வச்சு இந்த படம் வந்து வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா பீஸ்ட் படம் தோல்வியினால். ஸோ இருந்தாலும் இந்த jailer படம் ரிலீஸ் ஆகி சரியாக ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா படம் பிளாக் பஸ்டர் வெற்றி படம் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டு எங்கே பார்த்தாலும் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஸோ மக்கள் மத்தியில் jailer தாண்டவம் ஆடினார். ஸோ கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஒரு மாற்றத்தை தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் rajini சார் கொண்டு வந்தார். ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மீண்டு வந்துருச்சுப்பா, அது rajini சாரால் தான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. ஹெட்லைனாக போட ஆரம்பித்தாங்க. இந்தியா லெவலில் ஜெயிலரை கொண்டாட ஆரம்பித்தாங்க. இதுக்கு முக்கிய காரணம் rajini சார் நெல்சன் அவர்கள் மேலே வச்ச அந்த நம்பிக்கை, நெல்சன் அவர்கள் rajini சார் மேலே வச்ச அந்த நம்பிக்கை, இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் மக்கள் அதிக நம்பிக்கை வச்சாங்க. அதனால தான் இந்த jailer படம் அதிக வசூலை வாரி குவிச்சிச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பத்து jailer ரிலீஸ் ஆன நாள். ஸோ இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, இந்த டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு jailer ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை rajini சார்ட்டேருந்து நெல்சன்ட்டேருந்து யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இந்த படத்தை வந்து இது வரைக்கும் நிறையா தடவை நான் பார்த்துருக்கேன். சும்மா வந்து பேச்சுக்கு நான் சொல்லலை, உள்ளதை உள்ளபடி சொல்லிகிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட தடவை நான் பார்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படங்களில் அதிக முறை பார்த்த படங்களில் டாப் லெவலில் இருக்கிறது jailer தான். ஏன்னா ஜெயிலரில் ஒவ்வொரு சீனும் வந்து கூஸ்பம் தான். அந்த பாரை விட்டு வெளில வந்துட்டு rajini சார் வந்து ஒருத்தர் வந்து மர்டர் பண்ணுற சீன் இருக்குல்ல, அது உண்மையிலே வந்து தாறுமாறான சீனு. யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணலை இந்த மாதிரி ஒரு சீன்லாம் rajini சார் படத்தில் வருமா. ஏன்னா செம்ம வைலண்டான ஒரு சீனு. அதுவும் இல்லாமல் வில்லனை பார்க்க rajini சார் வந்து போவாங்க. அந்த சமயத்தில் வந்து சுற்றி அடியாட்கள் இருப்பாங்க. அந்த சூழலில் பார்த்தீங்கன்னா rajini சாருக்கு எதிராக இருந்த ஆட்கள் எல்லாருமே வந்து வில்லனுக்கு எதிராக திரும்புவாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு சீன்லாம் வந்து எந்த ஒரு நடிகருக்குமே வந்து வச்சாலும் செட்டே ஆகாதுங்க.
அப்படியேப்பட்ட ஒரு கூஸ்பம் சீனை திரும்பவும் பார்க்கணும் அப்படின்னு வந்து மக்கள் மத்தியில் பெருசாக ஆவலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்படி ஏகப்பட்ட சீன்கள் இருக்கலாம். காவால பாட்டாக இருக்கலாம், அக்கும் பாட்டாக இருக்கலாம், அப்புறம் வந்து அப்புறம் கடைசி கிளைமேக்ஸு அந்த போர்ஷன் வந்து உண்மையிலே வந்து அவுட்ஸ்டாண்டிங். ஸோ rajini சார் வந்து சிகார் பிடிக்கிற அந்த சீன்லாம் வந்து வேறு லெவல் சீனு. ஸோ இன்ன வரைக்கும் ரிப்பீட்டடாக நிறைய பேர் வந்து அந்த பர்டிகுலர் எபிசோடை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட கமர்ஷியல் எலிமெண்ட் உள்ள ஒரு திரைப்படத்தை முதல் பாகத்தோடு நிப்பாட்டக்கூடாது, இரண்டாவது பாகம் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு வந்து தயாநிதி மாறன் ஃபீல் பண்ணாப்புல. rajini சாருக்கு இந்த ஒரு ஆசை இருந்துச்சு. ஸ்கிரிப்டை வந்து நெல்சன் அவர்கள் வந்து கம்ப்ளீட்டாக முடித்ததுக்கப்புறம் இந்த படத்தை வந்து rajini சார் வந்து ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கப்புறம் rajini சார் வந்து நெல்சன்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, சீக்கிரம் இரண்டாவது பார்ட்டுக்கான வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அந்த சமயத்தில் வந்து jailer படம் ரிலீஸே ஆகலை. பட் நெல்சன் அவர்களுக்கு என்ன ஒரு தயக்கம் இருந்துச்சுன்னா, இந்த படம் உண்மையிலே வந்து மக்கள் ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, ஒருவேளை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இரண்டாம் பாகத்துக்கான வேலையை நம்ம வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வந்து நினச்சாரு. ஸோ நெல்சன் அவர்கள் நினச்ச மாதிரியே jailer படத்தை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. jailer அப்படிங்கிற இந்த கதாபாத்திரத்தை மக்கள் கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஸோ திரும்பவும் இரண்டாம் பாட்டுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறத நெல்சன் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அதுக்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்னைக்கு வேணாலும் எப்போ வேணாலும் jailer இரண்டாம் பாகத்துக்கான அறிவிப்பு வரலாம் அப்படின்னு வந்து நான் போன வீடியோவில் உங்ககிட்ட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். பட் ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டில் ஜெயிலரோட முதல் வருடத்தை நிறைவு பண்ணுது. ஸோ இந்த டேட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நெல்சன் அவர்களுக்கும் சன் பிக்சருக்கும் rajini சாருக்கும். ஸோ இந்த டேட்டில் பர்டிகுலராக வந்து jailer இரண்டாம் பாகத்துக்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க, நான் உள்பட. ஸோ உண்மையிலே வந்து செம்ம எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ஸோ பர்டிகுலராக jailer முதல் பாகத்தில் வந்து rajini சார் வந்து ஒரு சைடு சம்பவம் பண்ணாலும், நெல்சன் அவர்கள் சைலண்டாக சம்பவம் பண்ணாலும், Sun Picture owner Kalanithi Maran audio லான்ச்சில் வந்து வெறித்தனமான ஒரு சம்பவத்தை பண்ணாலும், அனிருத்து தாறுமாறான ஒரு மியூசிக்கை போட்டு வெறியாட்டம் ஆடியிருக்காரு. ஸோ jailer மாதிரி ஒரு ஆல்பத்தை அனிருத்தால் திரும்பவும் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் அவர் முன்னால் நம்மளால் வந்து வைக்க முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆல்பத்தை jailer படத்தில் கொடுத்துருக்காரு. ஸோ படத்தில் rajini சாருக்கு வந்து டூயட் சாங்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. ஸோ டார்க் காமெடியில் ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தை நெல்சன் அவர்கள் கொடுத்துருந்தாப்புல. ஸோ ரம்யா கிருஷ்ணன், rajini சார் இவங்களோட அந்த லவ் போர்ஷன் எதுவுமே இந்த படத்தில் கிடையாது. ஸோ ரொம்ப அழுத்தம் திருத்தமான சென்டிமெண்ட் எதுவுமே கிடையாது. மேலோட்டமான ஒரு சென்டிமெண்ட்டு, பக்கா ரிவெஞ்ச் ஸ்டோரி. ஸோ கிட்டத்தட்ட இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த ஸ்டோரி இருக்கிறதுனால jailer இரண்டாம் பாகத்தை எடுக்கணும் அப்படின்னு அனிருத்தும் ஆல்ரெடி வந்து நெல்சன் அவர்கள்ட்ட சொல்லிட்டாப்புல. இப்படி நிறைய பேரோட ஆசையை நெல்சன் அவர்கள் கூடிய சீக்கிரமே நிறைவேற்ற போகிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச ஒரு தகவல். பட் இந்த டேட்டில் இன்னைக்கு பர்டிகுலராக ஈவினிங் ஆறு மணிக்கு jailer இரண்டாம் பாகத்தோட அறிவிப்பு வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ jailer முதல் பாகத்தோட வசூல் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன எந்த ஒரு படமும் தொட்டு கூட பார்க்கல. இது உறுதியான ஒரு அறிவிப்பு. ஸோ சாரி ஸோ ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழலில் jailer இரண்டாம் பாகத்தோட சாரி ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழலில் ஸோ இதெல்லாம் ஓகே, இந்த jailer முதல் பாகத்தோட வசூலை எந்த ஒரு படமுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன எது ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழலில் ஜெயிலரோட அந்த வசூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன எந்த ஒரு படமுமே வந்து கிராஸ் பண்ணவே இல்லை, தொட்டு கூட பார்க்கல, பக்கத்து கூட வரல. ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் ஜெயிலரோட அந்த வசூல் வேட்டைக்கு எந்த ஒரு படமும் பக்கத்தில் கூட வரலைங்க. இதுதான் உண்மையான நிலவரம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கமர்ஷியல் கிங்னா அது rajini சார் அப்படிங்கிறத jailer படத்தின் மூலமாக நிரூபித்து காட்டினார். ஸோ jailer படம் அதிக லாபத்தை கொடுத்த முதல் படம். இரண்டாவது படம் கிட்டத்தட்ட நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ மூணாவது படம் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு rajini சார் வந்து இப்போவும் தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ எத்தனையோ நடிகர்கள் இண்டஸ்ட்ரிக்கு வந்தாலும் என்ன அடிச்சுக்க ஆளே கிடையாதுப்பா அப்படின்னு வந்து சொல்லாமல் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு வசூல் சாதனை பண்ண ஒரு படத்தோட இரண்டாம் பாகத்தோட அறிவிப்பு தான் இங்கே நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக அது வரப்போகுது, கூடிய சீக்கிரமே வரப்போகுது அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. பட் எல்லாரோட எதிர்பார்ப்பும் ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் ஆறு மணிக்கு வரும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நெல்சன் அவர்கள் அப்டேட் கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இல்லையாங்க. Thank you.